நைன்டிஸ் காலகட்டத்துல நடிச்ச முதல் படத்திலேயே எல்லாரையும் ஜொல்லுவிட வைத்த ஹீரோயின்ஸ் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தபு. காதலுக்கும் நட்புக்கான வித்தியாசத்தை மெல்லிய உணர்வோட ரொம்ப அழுத்தமா பதிவு பண்ணிருப்பாங்க காதல் தேசம் படத்துல இவங்க. ஆறடி உயரம், அழகிய உருவம், ஆப்பிள் மாதிரி இருக்காங்க அப்படின்னு தபுவை ரசிகர்கள் சும்மா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கூட ஆர்ப்பாட்டமே இல்லாம நான் ஒரு மிகப்பெரிய நடிகை அப்படின்ற ஆணவமே இல்லாதவங்க தான் தபு. இப்போ வரைக்குமே கண்களால ரசிகர்களை அப்படியே கவர்ந்து இழுக்கிறாங்கன்னு சொல்லலாம். தபுக்கு காதல் தேசம் மாதிரியான படங்கள் நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு நல்ல பெயரை கொடுத்தாலோ தொடர்ந்து அவங்களுக்கு தமிழ்ல பெரிய பட வாய்ப்புகள் கிடைக்கல. ஆனா பாலிவுட்ல சும்மா கலக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ வரைக்குமே அங்க இவங்க ஒரு முன்னணி நடிகை தான். தமிழ்ல ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்க போறாங்க. குட் பேட் அக்லில தபுவோட ஒரு கேமியோ ரோல் இருக்கிறதா பேசப்படுது. நம்ம தமிழ் சினிமாவுல அஜித்தோட கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படம் தான் இவங்களுக்கு முதல் படம். இந்த படத்தின் மூலமாவே ஒட்டுமொத்த ரசிகர்களையும் தன்வசம் இழுத்துட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மும்தாஜ். கட்டிப்பொடி கட்டிப்பொடிடா அப்படின்ற பாட்டின் மூலமா தமிழ்நாட்டுல பட்டி தொட்டி எங்கும் பயங்கர ஃபேமஸ் ஆனவங்க தான் மும்தாஜ். டிஆரோட மோனிஷா என் மோனலிசா படத்தின் மூலமா ஒரு அறிமுக ஹீரோயினா நம்ம தமிழ் சினிமாவுல அறிமுகமாகறாங்க. நைன்டிஸ் காலகட்டத்துல எல்லாரோட கனவு கன்னியாவும் மும்தாஜ் மாறினாங்க. நான் மும்தாஜோட ஃபேன் அப்படின்னு சொல்றதையே ரசிகர்கள் ரொம்ப பெருமையா நினைப்பாங்க. அந்த அளவுக்கு மும்தாஜுக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருந்துச்சு. ரசிகர்களோட கனவை கலைக்காத கனவு கன்னியா ஒரு காலகட்டத்துல தொடர்ந்து படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா மும்தாஜ் ஒரு கட்டத்துக்கு மேல என்ன நினைச்சாங்களோ தெரியல, இப்ப ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஆன்மீக பயணத்துல இருக்காங்க. நான் பண்ணது எல்லாமே தப்பு, நான் நடிச்ச படங்கள் எல்லாத்தையும் நினைச்சு நான் ரொம்ப தலை குனிறேன் அப்படின்னு மும்தாஜ் ரீசெண்டா வருத்தப்பட்டு பேசியிருந்தாங்க. மும்தாஜோட எண்ணம் முழுக்க முழுக்க இப்போ ஆன்மீகத்துல மாறிட்டு என் வாழ்க்கையில சினிமா அப்படின்ற சோகத்தை நான் மறக்க நினைக்கிறேன் அப்படின்னு மும்தாஜ் சொல்லியிருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்ரன். நைன்டிஸ் காலகட்டத்துல தென்னிந்திய சினிமாவை சும்மா கட்டி ஆண்டவங்க சிம்ரன் அப்படின்னு சொல்லலாம். டைரக்டர் ப்ரொடியூசர்ஸை தாண்டி ஆக்டர்ஸே எங்களோட படத்துல நீங்க சிம்ரனை கமிட் பண்ணுங்க, அப்ப நான் டேட் கொடுக்குறேன்னு சொன்ன காலம் அது. அந்த அளவுக்கு எல்லாருமே சிம்ரனோட ஃபேனா மாறிட்டாங்க. விஐபி படத்துல தான் இவங்க நம்ம தமிழ் சினிமாவில் அறிமுகமாகறாங்க. அதுக்கப்புறமா மிகப்பெரிய சூறாவளியே வந்துச்சுன்னு சொல்லலாம். எல்லா படத்துலயும் சிம்ரன் தான் தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல ரம்பா தொடங்கி நிறைய ஹீரோயின்ஸ் இவங்களோட மார்க்கெட்டை காலி பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. முக்கியமா நக்மாலா ரொம்ப போராடினாங்க. ஆனா சிம்ரனை அசைக்கவே முடியல. மாயாவி படத்துல சொல்ற மாதிரி சிம்ரனோட ரசிகர்கள் அவங்களோட போஸ்டரையே சும்மா அரை மணி நேரம் வச்சக்கண்ணு வாங்காம பாப்பாங்க. அந்த அளவுக்கு சிம்ரன் எல்லாரோட கனவு கண்ணியா இருந்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மோகினி. ப்ளூ ஐஸோட அப்போ எந்த ஒரு ஹீரோயினுமே கிடையாது. அதனாலேயே மோகினியை பார்க்கும்போது எல்லா ரசிகர்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. ஈரமான ரோஜாவே படத்தின் மூலமா இவங்க நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு கல்லூரி தென்றலா தமிழ் பொண்ணா இருந்தாலுமே மற்ற மொழி படங்கள்ல பயங்கர கிளாமரஸா நடிச்சிருக்காங்க. நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் வனஜா கிரிஜா, புதிய மன்னர்கள், நாடோடி பாட்டுக்காரன் மாதிரியான சில படங்கள்ல மட்டுமே நடிச்சிருந்தாலும் நைன்டிஸ் கிட்ஸால என்னைக்குமே மோகினியை மறக்க முடியாது. எல்லாருமே மோகினியோட டேட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. மோகினியுமே தமிழை தாண்டி மற்ற இண்டஸ்ட்ரியில நிறைய பேமெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல்லா அங்க நடிக்க ஆரம்பிச்சாங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நிரோஷா. எம் ஆர் ராதாவோட மகள், ராதிகாவோட தங்கச்சி அப்படின்ற அடையாளத்தோட மட்டுமே நம்ம தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகறாங்க நிரோஷா. முதல் படமான அக்னி நட்சத்திரத்திலேயே பயங்கர மாடர்ன் கேலா நடிச்சு தமிழ் ரசிகர்களை அப்படியே வாயடைக்க வச்சிருப்பாங்க. அந்த டைம்ல பயங்கர ஒயிட்டா இருந்தாதான் ஹீரோயின்ஸை ரசிகர்கள் கொண்டாடுவாங்க அப்படின்றத உடைச்சி நம்ம டார்க் ஸ்கின்னா இருந்தாலும் பரவாயில்ல, ரசிகர்கள் நம்மளை கொண்டாடுவாங்க அப்படின்னு நிரூபிச்ச ஒரு ஹீரோயின் தான் நிரோஷா. செந்தூர பூவே படத்துல நடிச்சிட்டு இருக்கும்போது நிரோஷாக்கும் ராம்கிக்கும் காதல் ஏற்பட்டு அவங்க லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா தான் நிரோஷா நம்ம தமிழ்ல நடிக்கிறத கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.